பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். நீதிமொழிகள் அதிகாரம் 4வது அதிகாரம் 23வது வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எல்லா காவலோடும் என்று சொல்லி போட்டிருக்கிறது. என்று சொன்னால் இதயமானது அது கேடுள்ளது என்று சொல்லி நாம் பல இடங்களிலே நாம் வாசிக்க கேட்டிருக்கிறோம். எல்லா காவலோடும் என்று சொல்லி சொன்னால் எப்படி பாதுகாக்க முடியும்? அனுதினமும் வேதம் வாசிக்கணும், அனுதினமும் ஜெபம் பண்ணணும், அனுதினமும் ஆண்டவருடைய சிந்தனையிலே வாழ வேண்டும், புறங்கூறாம இருக்கணும். சின்ன ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னா இருதயத்துக்குள்ள என்ன செஞ்சிருவான்? சாத்தான் வந்துருவான். ஆண்டவர் அழகாக நமக்கு சொல்லியிருக்கிறார், இந்த இருதயமானது பரிசுத்தமாக்கப்பட்ட பின்பு, சாத்தான் உள்ள இருந்து அவனை வெளியேற்றின பின்பு அவன் தன் இடத்தை மறுபடியுமாக உள்ள வர முடியாம, ஐயோ என்னால உள்ள வர முடியலையே இந்த இருதயத்துக்குள்ள, நான் வாழ்ந்த இருதயம், ஏசப்பா உள்ள வந்து அந்த இருதயத்தை பரிசுத்தமாக்கி விட்டார். அந்த இருதயத்தை நான் என்ன செய்யணும்? மறுபடியுமாக இருட்டடைய செய்ய வேண்டும், மறுபடியுமாக அந்த இருதயத்தை நான் அழிக்க வேண்டும் என்று சிந்தனையோடு கூட அந்த சாத்தான் என்ன செய்வான்? தன்னோடு கூட அதிகமான சாத்தான்களை அழைத்து வந்து இருதயத்தை மறுபடியுமாக சீரழிக்க அவன் காத்து கொண்டிருப்பான் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இப்ப நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். எத்தனை பூட்டுனாலும் பூட்டிக்கலாம் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அந்த பூட்டு உங்களுடைய வேதம் தான், உங்க ஜெபம்தான். நீங்க அனுதினமும் ஆண்டவரை துதிக்க வேண்டும், அனுதினமும் ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும், வாரம் தவறாம ஆலயத்துக்கு போக வேண்டும், முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும், அனுதினமும் வேதம் வாசிக்க வேண்டும். இந்த காவலோடு என்னுடைய இருதயத்தை நான் பாதுகாத்துக் கொண்டேன் ஆனால் எந்த பொல்லாப்பும் எனக்கு நேரிடாது. அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஜீவ ஊற்று, அது அழியாத ஊற்று. அந்த ஊற்றினாலே அநேகர் பலன் அடைவார்கள், பலன் பெறுவார்கள். சோ என்னுடைய இருதயத்தை நான் பாதுகாத்துக் கொண்டேன் என்று சொன்னால் அதிலிருந்து ஜீவ ஊற்று பெறப்படும். என்னால என்ன செய்வாங்க? நிறைய பேர் பலன் அடைவாங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் செய்யலாம். நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, எங்க உள்ளத்துல எங்க இருதயத்துல ஜீவ ஊற்று புறப்பட வேண்டும் ஐயா. அதனால எல்லாரும் பலன் அடைய வேண்டும். நாங்க எல்லா காவலோடும் எங்க இருதயத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம் அப்பா. ஆமாண்டவரே, இருதயமானது கேடுள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி, அது திருக்குள்ளது என்று சொல்லி நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையில் நாங்கள் கேட்டிருக்கிறோம். எங்க மனதை, எங்களுடைய இருதயத்தை நாங்கள் ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்ள அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படுவதற்கு எங்க இருதயத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள தேவன் எங்களுக்கு துணை புரியும்படியாக ஜெபிக்கிறோம். துணை புரியுங்கப்பா. முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.